திருப்பூர் மாவட்டத்தில் 26,709 சிறு குறு விவசாயிகளுக்கான 143.73 கோடி ரூபாய்க்கான பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனால் மகிழ்ச்சியடைந்த விவசாயிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆறாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்தாக சிறு குறு விவசாயிகளுக்கான பயிர்க்கடன்களை தள்ளுபடி செய்து ஆணையிட்டார். அதனை நிறைவேற்றும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விவசாயிகளுக்கான கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு அதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் மாவட்ட கூட்டுறவுத்துறை சார்பில் விவசாயிகளுக்கான பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேளாண் பயிர்க்கடன், நகை மீதான பயிர்க்கடன், மத்திய கால கடன், பண்ணை சார்ந்த நீண்டகால கடன் உள்ளிட்ட 26,709 சிறு குறு விவசாயிகளுக்கான 143.73 கோடி ரூபாய் பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு அதற்கான ஆணைகள் வழங்கப்பட்டன. மேலும் பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த விவசாயிகளுக்கு மீண்டும் விவசாய கடன் வழங்க உத்தரவிட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சிறு குறு விவசாயிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கடந்த வருடம் பல ஆயிரம் கோடி பயிர்க்கடன் தள்ளுபடி செய்ததுடன் சுமார் 5800 கோடி ரூபாய்க்கான சிறு குறு விவசாயிகளுக்கான கடன்களை தள்ளுபடி செய்து உழவர்களின் காவல் தெய்வமாக விளங்குகிறார். இதற்காக உழவர் சமுதாயமும் உழவர் தலைமுறையும் என்றென்றைக்கும் அம்மா அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கும்.
அம்மா தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன மாதிரி விவசாய கடன் முழுமையாக தள்ளுபடி பண்ணி இன்னைக்கு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் புதுசாக விவசாயம் பண்ணுறதுக்காக புதிய லோனும் இன்னைக்கே போட்டு கொடுத்துருக்காங்க. அம்மாவுக்கு தமிழக விவசாயிகள், குறிப்பாக திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விழாவில் அமைச்சர் திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு மகேந்திரன், மாவட்ட ஆட்சியர் திருமதி ஜெயந்தி மற்றும் விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர்.